ஓம் கணபதி உம் திருவடியை காண.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. மகாகுருநாதர்கள் சித்தர்கள் அருளிய அற்புதமான ஒரு எந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த யந்திரம் அம்மா மகாலட்சுமி தாயோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த எந்திர முறை. இது லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கும். அம்மா அஷ்டலட்சுமி தாயோட பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாசியும் வாரி வழங்கி நம்மளுக்கு அம்மா கருணை கடலாக அருளாசி கொடுப்பாங்க. இதுக்கு அற்புதமான எளிய எந்திரத்தை ஒன்று மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் நம்மளுக்கு வழங்கியிருக்குங்க. இந்த சக்கரத்தை மூலியமா நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம் கிடைச்சாவே நம்மளோட வாழ்க்கையில் வெற்றி பாதையில் நம்ம பயணம் செய்யலாம். அம்மா மகாலட்சுமி தாயோட பரிபூர்ண அனுகிரகமும் கடைக்கண் பார்வையும் நம்மளுக்கு கிடைக்கும். இது போன்ற அற்புத சக்தி நிறைந்த இந்த எந்திரத்தை நம்ம நாட்டு மருந்து கடைகளில் தாய்த்து எழுதுகிற எந்திரன்னு கேட்டிங்களா கிடைக்கும். அதுக்கு ஒரு எந்திர தகடு வாங்கிக்கோங்க. பிறகு ஒரு தாய்த்து வாங்கிக்கோங்க. இதை வாங்கிட்டு வந்து ஒரு நல்ல நாளில், முகூர்த்த நாளில், வெள்ளிக்கிழமை நாளில், குரு ஓரை சுக்கிர ஓரையில் நீங்கள் இந்த எந்திரத்தை வரையலாம். வரைஞ்சி பூஜை ரூமில் வச்சு நீங்கள் நீட்டாக எந்த பின்னமும் ஆகாமல் இந்த எந்திரத்தை வரைஞ்சி ஒரு தாயத்துக்குள்ளார இந்த எந்திரத்தை சுத்த தூய்மைப்படுத்துறீங்க. முதல் எந்திரத்தை உட்காந்து பூஜை ரூமில் உட்காந்து ஒரு மனதோட இந்த எந்திரத்தை அப்படியே பின்னம் இல்லாமல் கரெக்டாக முறையாக எழுதி அந்த தாயத்துக்குள்ளார போகிற மாதிரி அடைக்கிற மாதிரி கரெக்டாக கட் பண்ணி பிறகு தாயத்துக்குள்ளே போடுறப்பையும் எந்த பின்னங்களும் ஆகக்கூடாது. இது போன்ற ஒரு கரெக்டான முறையில் மிக தெளிவாக எந்த பின்னமும் இல்லாமல் அற்புத சக்கரமாக இதை அப்படியே பார்த்து வரைஞ்சிருங்க. வரைஞ்சி இந்த எந்திரத்தை உங்களோட வீட்லேயே நல்லா தூய்மைப்படுத்துறீங்க. இதுக்கு பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் கூட செய்யலாம். செஞ்சு முடிச்சுட்டு அதே நாட்டு மருந்து கடையில் அரகஜான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதையும் வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து இந்த அம்மா மகாலட்சுமி தாயோட கடாட்சம் கிடைக்கிறதுக்கு லக்ஷ்மி கடாட்சத்துக்கு உண்டான இந்த எந்திரத்தை நம்ம இந்த எந்திரம் வரைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த எந்திரத்துக்கு மேலேயே நீங்கள் அரகஜாவை அப்படியே அப்ளை பண்ணி நீட்டாக ஒரு வாசனை திரவியம் மாற்றிருங்க. மாற்றிட்டு இன்னும் ஒரு அற்புதமான மூலிகை வேர் மட்டும் எடுக்கணும். நெல்லி மரத்தோட வடக்கு போகிற வேர் கிடைச்சதுன்னா ரொம்ப சிறப்பு.
நர்சரியில் கூட கேட்டிங்களா இந்த செடி கிடைக்கும். இந்த செடியோட வடக்கு வேறு சிறிது எடுத்து இந்த தாயத்துக்குள்ளார நீங்கள் அடைச்சிக்கலாம். சக்தி நிலைக்கு தகுந்தவாறு வெள்ளி தாயத்து கிடைச்சாலும் நீங்கள் போட்டுக்கலாம். வெள்ளி எந்திர தகடு கிடைச்சாலும் சரி, இல்லை வெள்ளி காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு விரும்புகிறவங்க செப்பில் கூட எழுதிக்கலாம், செம்பு தகடில் கூட நீங்கள் எழுதிக்கலாம். அது உங்களோட பொருளாதாரத்தை பொறுத்து உங்களுக்கு பலன் தரும். இதுக்கு இந்த சக்கரத்தை முறையாக வரைஞ்சி கரெக்டாக வரைஞ்சிடுறீங்க, தூய்மைப்படுத்துறீங்க, அரகஜாவை அப்ளை பண்ணிடுறீங்க. இந்த வேருக்கும் நெல்லி மர வேருக்கும் நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிடுறீங்க. இந்த அரகஜாவை அப்ளை பண்ணி சுருட்டி இந்த தாயத்துக்குள்ளே போட்டு அம்மா மகாலட்சுமி தாயோட காயத்ரி மந்திரங்கள் தெரிஞ்சாலும் சரி, இல்லைன்னா அஷ்டலட்சுமி தாயோட மந்திரங்கள் தெரிஞ்சாலும் சரி, இது போன்ற அற்புதமான அம்மா மகாலட்சுமி தாய்க்கு உண்டான மூல மந்திரங்கள் தெரிஞ்சாலும் சரி, இந்த மந்திரங்களில் தினந்தோறும் 108 முறை 108 முறை நீங்கள் உரு கொடுங்க. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை 108 முறை ஆத்மார்த்தமாக இந்த யந்திரத்துக்கு டெய்லி தூபதீபம் காட்டி வழிபாடு பண்ணுங்க. பண்ணி ஒரு 48 நாட்கள் முடிஞ்சால் நீங்கள் இந்த யந்திரத்தை உரு கொடுக்கலாம். உங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி, டைமுக்கு தகுந்த மாதிரி இது நீங்கள் செஞ்சுக்கலாம். இது 48 நாள் உரு கொடுத்தீங்களா அற்புத பலன்கள் உங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்கும். இல்லை 21 நாள் கூட செய்யலாம். உங்களோட டைம் சுச்சுவேஷன் பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நாட்கள் எண்ணிக்கை கணக்கை வச்சுக்கோங்க. அது உங்களோட விருப்பங்கள். அதை நீங்கள் மந்திர ஜபங்கள் பண்ணி அழகாக இந்த எந்திர தாயத்தை ஒரு சிகப்பு கயிறால் நீங்கள் கோர்த்து இதை நீங்கள் டெய்லியும் கழுத்தில் அணிஞ்சிட்டு நீங்கள் ஆஃபீஸ் போனாலும் சரி, கடைக்கு போனாலும் சரி, வெளியில் எங்கே போனாலும் அம்மா மகாலட்சுமி தாயி பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாசியும் கருணை கடலாக உங்களுக்கு வாரி வழங்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை நீங்கும் இந்த எந்திரத்தை மூலியமா. உங்களுக்கு பொருளாதார செல்வ நிலை உயரும். இது போன்ற உங்களுக்கு தனதானியங்கள் அபிவிருத்தி அடைஞ்சிட்டே இருக்கும். இது போன்ற அற்புத சக்தி வாய்ந்த மிக எளிமையான இந்த எந்திரத்தை நீங்கள் அழகாக வரைஞ்சி ஒரு தாயத்துக்குள்ளே போட்டு நீங்கள் டெய்லியும் கழுத்தில் அணியிறதுனால உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை காண முடியும். உங்களுக்கு வேலை கிடைக்காத இருந்தாலும் இந்த லக்ஷ்மி கடாட்ச சக்கரத்து மூலியமாக உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனை நீங்க இது போன்ற அற்புத சக்தி நிறைந்த மகா சக்கரம் இது. மகா குருநாதர் சித்தர் பெருமக்கள் அருளிய மகா சக்கரம் இது. எல்லோரும் செஞ்சு மிக எளிமையான சக்கரம், எல்லாருமே பயனடைய வேண்டும்.
Please subscribe கணபதி ஆன்மீகம்.